நான் கூட்டா மட்டும்தான் சாமி வருமா? எல்லாமே கூட்டா சாமி வருமா? யார் கூப்பிட்டாலும் சாமி வரும். ஏன் வராது? நீ கூட்டாலும் வரும், நான் கூட்டாலும் வரும். யாரு நான் கூட்டா மட்டும்தான் சாமி வருமா? எல்லாமே கூட்டா சாமி வருமா? யார் கூப்பிட்டாலும் சாமி வரும். ஏன் வராது? நீ கூட்டாலும் வரும், நான் கூட்டாலும் வரும். ஒரு தலைவலி இருக்குது, அந்த தலைவலிக்கு ஒரு மாத்திரை வாங்கி போடுறீங்க. தலைவலி இருக்குது, அந்த தலைவலிக்கு ஒரு மாத்திரை வாங்கி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க, யோசனை பண்ணுறீங்க. அதுக்கு தகுந்தாற்போல ஒரு மாத்திரை ஒன்று வாங்கி போடுறீங்க. உங்களுக்கு பிரச்சனை தலைவலி தீர்ந்துடுது. அந்த தலைவலி இன்னைக்கு வாங்கி, அந்த மாத்திரை இன்னைக்கு வாங்கி போடுறீங்க, அந்த தலைவலி சரியாயிடுது. மறுபடியும் ஒரு 10 நாள் கழிச்சு உங்களுக்கு வந்து கால் வலி வரும். கால் வலிக்கும் போது ஐயோ மறுபடியும் கால் வலி வந்துருச்சு, என்ன இது, இப்போ தான் தலைவலி வந்து அதுக்கு ஒரு மாத்திரை வாங்கி போட்டோம், மறுபடியும் கால் வலி வந்துருச்சு, அந்த கால் வலிக்கு ஒரு மாத்திரை ஒன்று வாங்கி பார்ப்போம். மெடிக்கலில் வாங்கி போடுவீங்க. மெடிக்கலில் வாங்கி போட்டு ஒரு 2 நாள் 3 நாள் பார்ப்பீங்க. மறுபடியும் அந்த கால் வலின்றது அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. மறுபடியும் என்ன பண்ணுறீங்கன்னா, யாருன்னா ஒரு மருத்துவரை போய் பார்க்கலான்னு போவீங்க. மருத்துவரை பார்த்த உடனே அவர் ஜென்ரலாக ஒரு மருந்து மாத்திரை ஒன்று கொடுப்பாரு. அப்போது அந்த கால் வலி போகாது. மறுபடியும் என்ன பண்ணுறீங்கன்னா, அதே டாக்டர்கிட்ட போகிறீங்க. அவர் மறுபடியும் ஒரு ஊசி போட்டு ஒரு மாத்திரை மருந்து கொடுக்குறாரு. ஒரு நாள் நல்லாயிருக்கும், மறுபடியும் அந்த பிரச்சனை அதே மாதிரி வந்துடும். மறுபடியும் அடுத்த சைடு டாக்டர் சைடில் பார்க்குறேன்னு சொல்லிட்டு டாக்டரை மாற்றுவீங்க. அதே வச்சு தான் அங்கேயும் பார்ப்பாங்க. அந்த டாக்டர் என்ன பண்ணுவாருன்னா, கொஞ்சம் எக்ஸ்ரேலாம் எடுக்கணும் அப்படின்னு போய் பார்ப்பாரு. காலெலாம் ஒன்றுமே இல்லையம்மா, நல்லா தானே இருக்குது, எந்த பிரச்சனையுமே இல்லையே, நல்லா தானே இருக்குது, ஏன் அந்த வலி வருதுன்னு எனக்கே தெரியல. சரி இந்த மாத்திரை மருந்தை சாப்பிடுங்க, மறுபடியும் பார்ப்போம் அப்படின்னு பார்ப்போம். மறுபடியும் டாக்டர் விட்டுறீங்க. டாக்டர் விட்டு நம்ம எங்கன்னா சாமியார்கிட்ட போகலாமா?
மனசு முதல்ல
போயிட்டு எங்கேயாச்சும் போய் பார்ப்போம்.
நான் வச்சுக்கிறேன்.
சாமியார்கிட்ட வந்தவொடனே என்ன பண்ணிவிடுவார்னா, சாமியார் வந்து ஒரு தேங்காய் சுற்றுவார், சரியா போயிடுன்றாரு. அந்த கால் வலி ஒரு 2 நாள் சரிப்பட்டு வரும். மறுபடியும் 3வது நாள் அந்த கால் வலி மறுபடியும் போல தொடர்ந்து மறுபடியும் சாமி வந்தோம்னா, சாமி வந்து பார்த்தேன் கொண்டா 2 நாள் நல்லா இருந்தது, 3வது நாள் அதே மாதிரியே ஆயிடுச்சே சாமி, தெரியலையம்மா, நானும் எல்லாமே பார்த்துட்டேன், அது தெரியலையம்மா, அதுக்கப்புறம் விதி விட்ட வழிதாம்மா, நான் என்னம்மா பண்ணுறது, நீ அனுபவிக்கணும் இருக்குது, நான் என்னம்மா பண்ணுறது அப்படின்னு அந்த சாமியார் சொல்லுவார். அப்போ டாக்டர்கிட்ட போய் சரியாகல, சாமியாரை பாருங்க, பல சிக்கலுக்குள்ள ஆளாகி கால் வலி இல்லாத மனக்குழப்பம் வரும். மனக்குழப்பம் இல்லாத நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு மனநோய்க்கு ஆளாகிடுவீங்க. இதெல்லாம் செய்கிற நீங்கள் அந்த கால் வலி கூட நீங்கள் பேச மாட்டீங்க. எனக்கே அந்த கால் வலி வந்தது, நான் என்ன உனக்கு பண்ணேன், நான் என்ன செய்யணும், நான் என்ன கற்றுக்கணும் உங்கள்கிட்ட இருந்து. அந்த கால் வலி நம்மளுக்கு ஏதோ சொல்ல வருது, அந்த கால் வலியே ஏதோ நம்மளுக்கு சொல்ல வருது. இப்போ அந்த சொல்ல வரத்தை வந்து நம்ம கவனிக்கல, புரிஞ்சிக்கல, அந்த புரிஞ்சிக்கூடிய தன்மை இல்லை. அப்போ என்னைக்காச்சும் நம்மளுக்கு வந்து ஒரு பிரச்சனை என்ன பண்ணி இப்போ சாமியார்கிட்ட போய் பேசணும், டாக்டர்கிட்ட பேசணும்ல. இப்போ நம்ம உடம்புல ஒரு தெய்வம் உட்காந்துன்னு இருக்குது இல்லை, ஒரு கால் வலியில ஒரு பிரச்சனை உட்காந்துக்குதுல்ல, ஏன் அந்த பிரச்சனையை கூட போய் நம்ம பேச மாட்டோம்?
தெரியல,
தெரியாது.
தெரியல, முடியல.
இது வரையிலும் தெரியல.
ஆமாம்.
இதுக்கப்புறமே தெரிஞ்சுக்கங்க. நாள் கணக்கா வருஷம் கணக்கா நம்மளுக்கு ஒரு பிரச்சனை பின்தொடர்ந்து வருது, ஒரு பிரச்சனை முடியாத இருக்குது அப்படின்னா அந்த கால் வலியோ தலை வலியோ அது கூட உட்காந்து பேசுங்க.
ம். ம்.
கொஞ்ச நேரம் வீட்டில் உட்காந்து பேசுங்க.
ம்.
உட்காந்து அந்த வலி கூட உட்காந்து கொஞ்ச நேரம் பேசுங்க.
ம்.
ஏன் இந்த கால் வலி ஏன் அடிக்கடி வருது, எனக்கு ஏன் இவ்வளோ தொந்தரவு கொடுக்குற, அப்படி நான் என்ன செஞ்சேன், இல்லை நீ என்ன எனக்கு சொல்ல வர, இல்லை நான் எதனா உனக்கு செய்யணுமா அப்படின்னு கேளுங்க.
ம். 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 ம்.
கேட்டிங்கன்னா அந்த கால் வலி வந்து உங்களுக்கு பதில் சொல்லும்.
ம். ம். பேசணும் இப்போ.
அந்த கால் வலி உங்களுக்கு பதில் சொல்லும். என்னான்னு பதில் சொல்லும் நம்மளுக்கு. இந்த இடத்துக்கு போ, இந்த கோயிலுக்கு போயிட்டு வா, இந்த கோயிலில் போய் காலை வச்சுட்டு வந்தேன்னா உனக்கு அந்த கால் வலி சரியாயிடும். இல்லை உனக்கு நேரங்காலங்கள் வந்து சரியில்லை, அதனால் அந்த கால் வலி, அதுக்கு தான் அந்த இடத்துக்கு நம்மளை போய் வாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு போயிட்டு வரீங்க, பூர்ண குணமாக அடைஞ்சிடுறீங்க, எப்பவும் போல் இயல்பான வாழ்க்கையை வந்து வாழ ஆரம்பிக்கிறீங்க. மறுபடியும் கை வலி வர ஆரம்பிச்சிடும் நம்மளுக்கு. மறுபடியும் கை வலி வர ஆரம்பிச்சிடும்.
கை
இப்போ கை வலி ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வாட்டி தெரிஞ்சுக்கிறீங்களா? மறுபடியும் கை வலி கிட்ட உட்காந்துன்னு எனக்கு கை அடிக்கடிக்கு வலிச்சின்னே இருக்குது, அப்போ என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்றத நம்ம வந்து பேச ஆரம்பித்த உடனே அது ஒரு சாதாரண ஒரு பிரச்சனை தான், ஒரு மாத்திரை இல்லை சரியாயிடும் அப்படின்றத ஒரு தகவல் அது கொடுக்கும். மறுபடியும் உங்களுக்கு என்ன பண்ணீங்கன்னா எப்பயும் போல இயல்பான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருவீங்க. மறுபடியும் நம்மளுக்கு வந்து தலைவலி வர ஆரம்பிச்சிடும், பெரிய தலைவலி ஆரம்பிச்சிடும், பெரிய தலைவலி வர ஆரம்பிச்சிடும். அப்போ மறுபடியும் என்ன பண்ணுவீங்கன்னா மறுபடியும் டாக்டர் போய் பார்க்கறது கொள்றது எல்லாத்தையும் பார்த்து மறுபடியும் கடைசி கட்டத்தில் உட்காந்து தலைவலி கூட உட்காந்து பேச ஆரம்பிச்சிருங்க. அப்போ தலைவலி என்ன தெரியுமா சொல்லும்? சரியில்லாத சாப்பாடு சாப்பிட்ற, சரியில்லாத பழக்க வழக்கத்துக்கு ஈடுபடுறீங்க, தவறுதலான செயல் பண்ணுறீங்க, தப்பான யோசனைகள் பண்ணுறீங்க, அதனால் நீ செஞ்ச தப்புக்கு உண்டான கர்ம வினைகள் தலைவலியாக இருக்குது. அதுக்கு போயிட்டு கடலில் போய் தீர்த்தாட்டிட்டு வந்தோன்னா உன் கர்ம வினைகள் வந்து தீர்ந்துடும், தலைவலி குணமாயிடும். இப்போ தலைவலி கால்வலி இதெல்லாமே வந்து நம்மளுடைய கர்மாவால் சம்மந்தப்பட்ட விஷயம். அதுக்கு நேரங்காலம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், கர்மான்ற ஒரு பக்கங்கள் இருந்தாலும், நம்ம செஞ்ச பாவ புண்ணிய கணக்கில் இந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து வருது. இதை எப்படி தீர்த்துக்கணும், இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு தெரியாததுனால தான் திருமண கோளாறு, வியாபாரம் விருத்தி சரியில்லை, குழந்தை பிறக்கல, இதெல்லாமே எதில் வருது? கர்மாவால் வருது, நேரங்காலம் சரியில்லாததுனால வருது. எப்படி சொல்லுது? இப்போ சரியில்லாத சாப்பாடை சாப்பிட்டோம், சரியில்லாத தண்ணி குடிச்சா நம்மளுக்கு தலைவலி வந்தது.
தலைவலி.
இப்போ கரெக்டான சாப்பாடு நம்ம சாப்பிடணும். எப்பயுமே அந்த தலைவலி நம்மளுக்கு வரக்கூடாது. நம்ம உடம்புல வலி இல்லாத நம்ம வாழணும். அப்போ நம்ம எப்படி வாழணும், எப்படி வாழணும் நம்ம? இப்போ அந்த சாப்பாடு வந்து இப்போ சரியில்லாத சாப்பாடு சாப்பிட்டதுனால நம்மளுக்கு இந்த வலி.
சாப்பாடு கட்டுப்பாடு.
அப்போ சரியான சாப்பாடு எதுதான் நம்மளுக்கு?
வலி.
சரியான சாப்பாடு எது, சரியான தண்ணி எது, எந்த சாப்பாடை நான் சாப்பிட்றது, எந்த சாப்பாடை நான் சாப்பிடக்கூடாது, எப்படி இது இந்த கலியுகத்தில் வாழறது, எந்த பிரச்சனையுமே நம்மளுக்கு வரக்கூடாது, உடல் நோய் ஆரோக்கியத்தோட நம்ம வந்து வாழணும், பிள்ளைங்களுக்கு காலகாலத்தில் கல்யாணத்தை முடிக்கணும், பேரம்பத்தியை பார்க்கணும், தொழில் பண்ணால் போட்ட தொழிலில் போட்ட காசை நம்ம எடுக்கணும், அந்த மாதிரியான நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். அப்போ எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம கடத்தணும் அப்படின்றத பார்க்கும்போது அப்போ இதுக்கு ஒரு சிந்தனை உட்காந்துன்னு யோசனை பண்ணணும். உட்காந்துன்னு இப்போ ஒரு கடை வைக்கலான்னு இருக்கிறேன், அந்த கடையை வந்து நல்ல முறையில் வியாபாரம் ஆகுமா, வைக்கலாமா அப்படின்னு உட்காந்துன்னு யோசனை பண்ணும்போது உனக்கு ஒரு தகவல், 2 மாதம் கழிச்சு நீ கடை வச்சான்னா உனக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இப்போ அந்த மாதிரி ஒரு 2 மாதம் கழிச்சு வந்தோன்னா அந்த கடை வந்து எதிர்பார்க்காத விதமான லாபத்தில் உனக்கு கொடுக்கும். வலிக்கு ஒரு தெய்வன் இறைவன் உட்காந்த மாதிரி உன் பிரச்சனையை சொல்கிறதுக்கும் ஒரு இறைவன் உட்காந்து தானே இருக்கிறாரு. எங்கே உட்காந்துக்கிறாரு கடவுள்? எங்கே உட்காந்துக்கிறாரு? நம்மளுக்குள்ள உட்காந்துக்கிறாரு.
எல்லாருக்குள்ளும்.
வெளியே எங்கேயுமே தேட வேணாம், எல்லாமே நம்மளுக்குள்ளதான் உட்காந்துக்கிறாரு. யாரையும் போய் பார்க்க வேணாம், எந்த சாமியாரையும் பார்க்க வேணாம், எந்த குருவையும் நாட வேணாம். நம்ம பிரச்சனை தீர்த்துக்குது நம்மகிட்ட வழி இருக்குது. இந்த நேரம் காலங்கள் எப்படி வந்து நம்மளை வந்து ஏக்கம் பண்ணுது, எப்படி நம்மளை வந்து ஆக்டிவேட் பண்ணுதுன்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம எப்படி ஆயிடுவோம்? எது சரியான சாப்பாடுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? சரியான சாப்பாட்டை நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடுவோம். இப்போ தப்பான சாப்பாட்டை நம்ம சாப்பிடுமா? இப்போ நீங்கள் சரியில்லாத சாப்பாடு சாப்பிட்றதுனால தான் நீங்கள் வந்து நிற்கிறீங்க, உண்மைதானே? சரியில்லாத சாப்பாடு சாப்பிட்டதுனால தான் நீங்கள் வந்து நின்றீங்க. இப்போ கரெக்டான சாப்பாடு சாப்பிட்டதுன்னா என்ன பண்ணுவீங்க? வீட்லேயே இருப்பீங்க, உங்களுக்கு எந்த குறையும் வராது, இருக்காது. அவங்க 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 வீட்டில் இருந்துக்கின்னு எல்லா விஷயங்களையும் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. எனக்கு கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கல, என் வாழ்க்கை சரியில்லை, நான் கடன்காரன் ஆகிட்டேன், நான் ஏமாளி ஆகிட்டேன், எனக்கு உடம்புல நோய் நொடி அப்படின்ற பேச்சு உங்களுக்குள்ளே வராது. இப்போ நீங்கள் எல்லாமே சிந்திக்கிறதுக்கு உண்டான வழி ஒரு வழி தான் சொல்கிறேன். என்ன நம்ம அங்கேருந்து வரணும், ஒரு சாமியார்கிட்ட குறிக்க விளாடணும், வேற ஏதோ உட்கார வச்சு சொல்லின்னு இருக்கிறாரு. யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயம் பேசி பேசி உங்க எல்லாரையுமே முட்டாளாக்கிட்டாரு, நம்ம வச்சு கழுத்து அறுத்துட்டாங்க, ஏமாந்துட்டீங்க. இப்போ அதுலேருந்து வெளியே வரணும், அதுதான் வந்துக்கிறீங்க. இப்போ அதுலேருந்து வெளியே வரதுக்கு உண்டான வழி உங்ககிட்டே இருக்குதுன்னு தான் சொல்கிறேன் நான். நீங்கள் உட்காந்து யோசனை பண்ணலன்னு தான் சொல்கிறேன். எப்படி இந்த கை வலி கால் வலிக்கிட்டலாம் நீங்கள் பேசி உங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியே வந்தீங்களோ அதே மாதிரி உங்கள் பிரச்சனையை கூட நீங்கள் பேசணும். சொத்தை ஒருத்தர் கொடுத்தா அவர் சொத்தை எனக்கு திருப்பி எழுதி தரல, நான் என்ன பண்ணணும், இதுக்கு என்ன பண்ண, எது பண்ண, அவன் என்ன புரிஞ்சுக்கினா ஏன் உனக்கு சொத்தை அவன் திருப்பி கூடாது இருக்கிறான். அப்போ நீ போட்ட கட்டு, நீயே சூட்சமத்தில் ஒரு கட்டு போட்ட, ஒரு சொத்தை கொண்டு கொடுத்து அந்த கட்டுக்கு உண்டான முடிச்சு யாரை கொடுத்து நம்ம வகுக்கணும். அப்போ நம்ம வகுக்கணும், நம்ம என்ன பண்ணணும்? உட்காந்து சிந்திக்கணும். நம்ம என்ன அவங்ககிட்ட பேசணும், நம்ம என்ன அவங்ககிட்ட நிபந்தனை சொன்னோம், இல்லை நம்ம எதனா வேற எதனா சொன்னோம் நம்ம, அப்போ நம்ம எதை மறந்துட்டோம்,
ஆமாம் சார்.
எதை நம்ம மறந்துட்டோம், ஏதோ ஒரு விஷயங்களும் மாறி போச்சு, அதனால நம்மளுடைய சொத்து அங்கே நிற்கிது. அப்போ கொஞ்ச நேரம் உட்காந்துன்னு நம்ம அந்த சொத்து கூட பேசணும், அந்த சொத்து கூட பேசணும். ஏன்னா ஒரு காரணம் நம்மள கிட்ட பிடிக்காததுனால தான் அந்த சொத்து அங்கே போயிடுது. இப்போ அந்த சொத்துக்கிட்டையும் அந்த சொத்துக்காரங்கிட்டையும் எங்கே பேசணும்? நம்ம உட்காந்த இடத்த பேசணும், அவன்கிட்ட போயெல்லாம் பேசக்கூடாது. இங்கே உட்காந்த இடத்த பேசிக்கணும். அப்போ உனக்கு வேலை செய்யும். பட்டுன்னு ஒரு லைட் எரியும். ஐயோ, அவன்கிட்ட வந்து ஒரு 2 ரூபா தரேன்னு சொன்னோம், நம்ம தராத விட்டோம், அதனால தான் நம்ம சொத்தை அவன் பிடிச்சி வச்சுன்னு இருக்கிறான். நம்ம சொத்தை நம்மக்கிட்ட இருக்கும்போது நம்ம ஒழுங்கான முறையில் நம்ம வந்து பரிவர்த்தனை பண்ணாத விட்டுட்டோம், ஒழுங்கான முறையில் நம்ம மெயின்டைன் பண்ணல, அதை வந்து அவமதிச்சிட்டோம். அதாவது அதனுடைய அருமை பெருமை தெரியாத போச்சு. இப்போ நம்மளை விட்டு போனதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன தெரியுது? நம்மளுக்கு தெரியுது அதனுடைய அருமை பெருமை, அதனுடைய அது ஒரு பொக்கிஷமா இப்போ நம்மளுக்கு தெரியுது. இவ்வளோ நாளாக அந்த பொக்கிஷம் நம்மளுக்கு தெரியல அப்படின்னக்கூடிய ஒரு சூழலில் நம்ம சிந்திச்சு நம்ம பேசும்போது அந்த விஷயங்கள் இது எல்லாத்துக்குமே பொருந்தும். இது இடத்துக்குன்னு கிடையாது, எல்லா விஷயத்துக்குமே பொருந்தும். நீ கடன் கொடுத்துருந்தாலும் சரி, கடன் வாங்கியிருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இப்படி தான் நம்ம சிந்திக்கணும். இது சொத்துக்கு மட்டும் எடுத்துக்காதீங்க, இது எல்லாத்துக்குமே தான், இது பொதுவான ஒரு விஷயங்கள் தான் இது அப்படின்னு நீங்கள் ஒரு சிந்தனை பண்ணும்போது நீ போட்ட முடிச்ச நீயே எடுத்துன்னு வருவ. அப்போதான் அந்த கேட்டு திறக்கும். சாவி இவங்கிட்ட இருக்குது, சாவி இவங்கிட்ட வச்சுக்கின்னு பூட்டை திறக்க சொல்லி ஊர்வலம் சுத்தணும்னா திறக்குமா? திறக்காது. சாவி இறைவன் வந்து நம்ம கிட்ட கொடுத்துக்கிறாரு. இப்போ ஒரு பிரச்சனைலேருந்து வெளியேற்று இப்போ நீங்கள் வந்துக்கிறீங்க, இங்கே எல்லாரும் பிரச்சனையுமே நான் தீர்த்துருவேன், நான் தீர்த்துருவேன், தீர்க்க தான் போகிறேன். நீங்கள் அதை செஞ்சாலும் செய்யாட்டும் நான் தீர்க்க தான் போகிறேன். இந்த பிரச்சனை நான் தீர்த்துருவேன், அடுத்த பிரச்சனை இல்லாத வாழணும்ல நீ. அதான் சொன்னேன், சாப்பாடு வந்து இப்போ சரியான சாப்பாடு சாப்பிடல இங்கே வந்துக்கிறீங்க. இப்போ அந்த சாப்பாட்டினுடைய விஷத்தை நான் முடிச்சிடுறேன், முடிச்சு மறுபடியும் உன்னை சரி பண்ணி நான் வீட்டுக்கு கட்டுறேன், மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு சரியான சாப்பாடு சாப்பிடணும். இப்போ மனசை கொஞ்ச நேரம் உக்காந்து நம்ம யோசனை பண்ணணும்னா நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்குமோ எல்லாமே கிடைச்சிடும்.
மனசு தான் காரணம்.
நோய் சரியாயிடுமா சாமி? நோய் சரியாயிடும். நோய் சரியாயிடுமா சாமினா நோய் சரியாயிடும். பேய் விட்டு போயிடுமா சாமி? என்னை விட்டு பேய் போயிடும். கொடுத்த கடன் வந்துடுமா சாமி? கொடுத்த கடன் வந்துடும். கடன் வாங்கலான்னு இருக்கிற சாமி, கடன் வந்துடுமா சாமி? வந்துடும். கல்யாணம் ஆகல சாமி, கல்யாணம் ஆயிடும். கல்யாணம் ஆயிடும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவா இருக்கணும் சாமி. உக்காந்து கொஞ்ச நேரம் யோசனை பண்ணு, நீ என்ன கேட்குற, அவர் என்ன கேட்குறாரு, ஒரு புரிதல் வந்துடும். உனக்கு சொந்தம் அமைதியாக தான் ஏறான் கொஞ்ச நேரம், அவன் தான் பேச வரான்றத கேளாம். அப்போ கொஞ்ச நேரம் உட்காந்தவனே அப்போ வருவார், வந்தவொடனே ரெண்டு கற்று நீ கம்முன்னு உட்காந்துருந்தா அந்த பிரச்சனை என்ன ஆகிடும்? சரியாயிடும். கூட நம்மளும் பேசணும்னா சொல்ல வரத்தை கேட்கணும். உங்க மனசாட்சிக்குள்ள இருக்கக்கூடிய இறைவன் பேச வரத்தை நம்ம உக்காந்து அதுக்கு டைம் கொடுத்து கேட்கணும். யார் யாரோ பேசுறதை கேட்கறோம்ல, டிவியில யாரோ ஒருத்தன் பேசுறான் கேட்கறோம், போன்ல யாரோ ஒருத்தன் பேசுறான் கேட்கறோம், பக்கத்துல எவனோ ஒருத்தன் பேசுறான் கேட்கறோம். நம்மளுக்குள்ள இறைவன் நம்ம மனசாட்சி நம்ம கிட்ட பேசுறதை நீங்க ஏன் கேட்க மாட்டீங்க, நீங்க ஏன் பேச மாட்டீங்க? யாராவது கூட நம்ம பேசிக்கிறோம். உங்ககிட்ட நீங்க தனியாக உட்காந்து நீங்க என்ன பேசுறீங்களா? யாருன்னா பேசுறீங்களாம்மா? உங்ககிட்ட நீங்க யாருன்னா உட்காந்து வந்து பேசுறீங்களா? யாருமே பேசல. ஆனா பிரச்சனையை தேடி எங்கெங்க ஓடிக்கின்னு இருக்கிறீங்க. அதனால வீட்டுக்கு போயிட்டு அவங்கவுங்க கொஞ்ச நேரம் உட்காந்து உங்க கூட பேசுங்க. இங்க வந்துக்கிறவங்களுடைய பிரச்சனை வந்து நான் முடிச்சு தரேன், அது அப்பாற்பட்ட விஷயம். கடைசி வரல நானே தீர்த்து கொடுத்துனே இருப்பேன் உங்களுக்கு. நான் ஒரு ஆள் அறிவாளியா இருந்தா போதுமா? நான் ஒரு ஆள் அறிவாளியா இருந்தா உங்களுக்கு போதுமா? எல்லாருமே அறிவாளியா இருக்கணும். நம்ம அறிவாளியா இருந்தால் தான் நம்ம பிள்ளைங்க அறிவாளியா இருக்கும். நம்ம பிள்ளைங்க அறிவாளியா இருந்தால் நம்ம பேர பிள்ளைங்க அறிவாளியா இருக்கும். நம்ம அறிவாளியா இருந்தால் மற்றவனுக்கு பிரச்சனைன்றது கேடுன்றது நம்ம விளைவிக்க மாட்டோம். அதனால எந்த விதமான துன்பங்களும் பாதிப்புகளும் நம்மளுடைய வம்ச வழி நம்மளுக்கு வராது. அதனால நம்ம சுய சிந்தனைன்றத வந்து நம்ம யோசிக்கணும். இது வந்து சுய சிந்தனை. நம்மளுக்குள்ள இறைவனை நம்ம தட்டி எழுப்புறது. அவர் இன்னைக்கு வந்து இவன் பேசுவான், நாளைக்கு வந்து பேசுவான், நாளைக்கு வந்து இவன் பேசுவான்னு அது ஏங்கின்னு இருக்கும். நம்ம பிள்ளைங்கிட்ட எப்படி நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கும் போது நம்ம அப்பா இன்னைக்கு வந்து பேசுவான், நாளைக்கு வந்து பேசுவான் ஏங்கின்னு இருக்குதோ, நம்மளுக்குள்ளே இருக்கிற இறைவன் வந்து நம்ம பிள்ளை இன்னைக்கு நம்மளை பார்த்து பேசுவான், நாளைக்கு வந்து பேசுவான், நாளைக்கு வந்து பேசுவான் அப்படின்னக்கூடிய ஒரு விழிப்புணர்வு நம்மளுக்குள்ளே இருக்கும். நம்ம உட்காந்து நீங்கள் பேசுவோம், அது உனக்கு பல பிரச்சனையை கொடுக்கும். இங்கே போயாச்சு நான் இருக்கிறது தெரிஞ்சுக்காண்டா, அங்கே போய் நான் போய் தெரிஞ்சுக்காண்டா, எங்கே போனாலும் இன்னைக்கு காலகட்டம் என்ன ஆகி போச்சு. அவன் வந்து ஒரு ஒரு கோணத்தில் போயிட்டு தெரிஞ்சவங்ககிட்ட போனீங்கன்னா சொல்லி கொடுத்துருவாங்க, தெரியாதவங்ககிட்ட போனீங்கன்னா அந்த பிரச்சனையை சரி பண்ணி விட்டுருவாங்க. புரியுதுங்களா? அப்போ அந்த சில விஷயங்கள் நான் வெளியே சொல்ல விரும்பல, சரிங்களா? அவங்க உங்களுடைய சுயசிந்தனைக்காக இன்னைக்கு உலகம் இயங்கின்னு இருக்கு. அப்போ உனக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவன்கிட்ட நீ பேசு, உக்காந்து கொஞ்ச நேரம் உட்காந்து பேசு. கண்ணை மூடு மூடாத போ, குளி குளிக்காத போ, கவிச்சு சாப்பிடு சாப்பிடாத போ. ஃபஸ்ட்டு உன் பிரச்சனை நான் திரு உனக்குள்ளே தேடு. தேடும் போது அதை சொல்லும், இப்படி இப்படி உக்காரு, படுத்துக்கு, இல்லை உக்காந்துக்கு, உனக்கு எப்படி சௌகரியப்படுது, உடம்பு எப்படி வாட்டப்படுது, அதுக்கு தகுந்த மாதிரி உட்காந்து யோசனை பண்ணு. நம்மளுக்கு ஏன் அந்த பிரச்சனை? பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட நோண்டக்கூடாது, எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு என்ன பிரச்சனை, உனக்குள்ளே நீ நோண்டிக்கணும். அந்த ஒரே பாயிண்டில் தான் இருக்கணும். இப்போ எனக்கு ஏன் அந்த தலைவலி வந்தது, அப்போ எனக்கு ஏன் அந்த தலைவலி, அப்போ எனக்கு ஏன் அந்த, அதை நீ கேட்கணும். கேட்கும்போது அது உனக்கு சொல்லணும். 10 நாளுக்கு முன்னாடி ஒரு குளத்துல போய் குளிச்சியே, அந்த தண்ணி மண்டையில் நீர் ஏற்றின்னு தான் அவனுக்கு வலிக்குது.
அதான் தப்பு நான் பண்ணிட்டேன், இப்போதான் எனக்கு ஞாபகமே வருது அப்படின்னு. இப்போ இந்த மாதிரியான உள்ளவங்கிட்ட இறைவன்கிட்ட கேட்டு நீ எல்லாத்தையுமே நினைவுபடுத்தி பார்க்கணும். இது எல்லாமே நினைவுபடுத்தணும். எல்லாமே உன்னுடைய நினைவு வரும். நீ உள்ளே போக போக எல்லாமே நினைவு வரும். அப்போ எது சரியான சாப்பாடு, எது சரியில்லாத சாப்பாடு, அப்போ எப்படி நடந்துக்கணும்? நம்ம மனசை வந்து நீ ஒரு நிலைப்படுத்தணும்னா எது சரி தப்பு அப்படி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. அமைதி உனக்குள்ளே வர ஆரம்பிச்சதுனாலுமே உனக்குள்ளே எல்லாமே வந்து உனக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வங்கள் வந்து விழுப்படி ஆரம்பிச்சிடும்.
ஆமாம்.
மொதல் விஷயம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களை நீங்கள் வந்து அமைதிப்படுத்துங்க, உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்துங்க. இப்போ நம்ம கண்ணை மூடும் போது எல்லாமே வரும். ஆடு வரும், மாடு வரும், கோழி வரும், எல்லா சிந்தனைகளும் நம்மளுக்கு ஓடும். இந்த சிந்தனைகள்லாம் போனதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷமா 3 நிமிஷமா கழிச்சு தான் உனக்கு அமைதின்றது வரும். அந்த அமைதியில தான் உன் பிரச்சனைக்கு உண்டான தீர்வு வரும். ஒன்று தீர்வாக உனக்கு வரும், இல்லை இந்த தீர்வை உனக்கு ஒரு ஆளாக வந்து சொல்லிட்டு வரும். அவன் வந்து சொல்ல சம்மந்தமே இல்லாத பேசுவாங்க. இல்லைடா ரமேஷ், நாங்கள் போனோம் அந்த கோயிலுக்கு போனோம்டா, அந்த கோயிலுக்கு போய் நான் கால் தான் வச்சு என் தலைவலி பட்டு நின்னுத்துறா அப்படின்னும். அப்போ நீ எதுக்கு தேடி இருந்த வழி?
தலைவலி.
நீ தலைவலியை தேடி இருந்த வழி. அவன் என்ன வழி சொல்கிறான் உனக்கு வந்து சம்மந்தமே இல்லாத அவன் எதுக்கு வந்து தலைவலி நம்ம கிட்ட சொல்லணும்?
தலைவலி.
எனக்கு தலைவலி இருந்தது, நான் அந்த கோயிலில் போய் காலை வச்சு நான் ஏன் சொல்லணும்? அப்போ சொல்லுவான், இந்த மந்திரம் நான் யூடியூப்ல போயினே இருந்தது, ஒரு புத்தகத்தை பார்த்தேன் படிச்சேன், என்னன்னு தெரியல, இந்த மந்திரம் சொன்னோடனே எனக்கு தலைவலி நின்று போச்சுடா. அப்பயே அந்த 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 மந்திரத்தை காமி. நீ ஒரு விஷயம் தேடுற, அப்போ உனக்குள்ள இருக்கிற இறைவன் என்ன பண்றான், அவனை கொண்டாடுறான், அவன்கிட்ட கொண்டாந்து உன்கிட்ட விட்டு அதை பாரு, இப்படிதான் நீ சரி பண்ணணும். இப்போ ஏதாச்சும் ஒரு ரூபத்துல
உனக்கு வழி கிடைக்கும்.
உனக்கு வழி கிடைக்குது, நீ வாழறதுக்கு உன் பிரச்சனைக்கு உண்டான வழி உனக்கு கிடைக்குது. அதாவது ஏமாற்றமே கிடையாது, ஏமாறாத கிடைக்குது. இங்க போய் செலவு பண்ணிட்டா, அங்க போய் செலவு பண்ணிட்டா, இதை அது அந்த மாதிரியான வார்த்தைக்கு பதிலே கிடையாது. உன் பிரச்சனையை முடிச்சுக்கிறதுக்கு உனக்கே வழி எப்படி கிடைக்குது? உன்னுடைய மனசை அமைதிப்படுத்தினதுக்கு அப்புறம், ஒருநிலைப்படுத்துறதுக்கு அப்புறம் நீயே உனக்கு வழியை கண்டுபிடிக்கிற. இப்போ இந்த மாதிரி வழியை கண்டுபிடிச்ச மாதிரி அப்போ புள்ள கல்யாணம் ஏன் தள்ளி போகுது, அதுக்கு என்ன காரணம்? அப்போ உட்காந்து பார்க்கணும். அப்போ விவசாயம் ஏன் சரியான முறையில் விளையல? அப்போ அதே இப்போ நேரங்காலங்கள் வந்து சரியில்லை. அப்போ இந்த காலகட்டத்தில் நேரங்காலங்கள் வந்து சரியில்லை. இந்த நேரங்காலத்தை நம்மளுக்கு எப்படி சாதகமாக மாற்றிக்கலாம்? இந்த நேரங்காலத்தை நம்மளுக்கு சாதகமாக நம்ம மாற்றிக்கலாம். இப்போ ஏன் நம்மளுக்கு நடக்குது? அப்போ 7.5 நாடு சனீஸ்வரன் நடக்கும்போது 2.5 வருஷம் 2.5 வருஷம் நம்மளுக்கு வந்து 2.5 2.5 பிரித்து பிரித்து நம்மளுக்கு ஒரு பாதிப்பு கொடுப்பாங்க. இப்போ அந்த 7.5 வருஷத்தினுடைய பாதிப்புல இருந்து உங்களுக்கு இந்த புரிதல்ன்ற ஒரு விஷயம் நீ வந்து போச்சு அப்படின்னா 10 நிமிஷத்துல அந்த 7.5 வருஷத்தை நீங்கள் கடந்துடலாம். எத்தனை நிமிஷத்துல? 10 நிமிஷம் டைம். 10 நிமிஷம் நம்ம எத்தனை 10 நிமிஷம் எத்தனை நிமிஷத்தை நம்ம கடக்கிறோம்? 7.5 வருஷத்தை நம்ம கடக்கிறோம். இப்போ அந்த 7.5 வருஷத்தினால கடக்கிறதுனால நம்மளுக்கு என்ன நன்மைகள் கிடைக்குது? இப்போ 7.5 என்ன நடக்கும் நம்மளுக்கு? உன்னுடைய கர்ம பலனுக்கு தகுந்த மாதிரி தண்டனை. நீ காதலிச்சு ஒரு பொண்ணை கைட்டி விட்டு இருந்தா நீ காதலிச்ச பொண்ணு ஒன்று விட்டு போயிடும், ஏழரைல போயிடும். புரியுதுங்களா? அப்ப நீ ஒரு இன்னும் பிறருடைய மனைவி நீ காதலிச்சு நீ கொண்டாந்துருந்தா நீ கல்யாணம் பண்ணிருக்கும்போது என்ன ஆயிடும்? போயிடும். அப்ப இந்த ஏழரை கூடிய ஒரு விஷயம் இது எல்லாமே உனக்கு வந்து நடத்த ஆரம்பிக்கும். உன்னுடைய பிரச்சனைக்கு உண்டான உரிய தண்டனை தான் உனக்கு கிடைக்குது. ஆனா ஒரு காலகட்டத்துல நீ திருந்தி மனுஷனா வாழணும்னு நினைப்ப, அன்னைக்கு உன்னை அதை வாழக்கூடாது. இன்னைக்கு நான் நல்லவன் தானே சாமி, இன்னைக்கு நீ நல்லவன், அன்னைக்கே இன்னைக்கு நீ நல்லவன், நல்ல புள்ள, ஒழுக்கமான புள்ள, எந்த தப்பு தண்டா பண்ணல. அன்னைக்கு நீ யாரு? அன்னைக்கு உண்டான தண்டனை தானே அன்னைக்கு. அப்படி என்ன பண்ணுவேன்? நம்மளை மனுஷனே வாழ விட மாட்டானு பாக்குறான். மனுஷால் ரூபத்தில் தான் நமக்கு பிரச்சனை வரும். சும்மா இருக்கிறவங்க கலங்கம் பண்ணுவான், நல்ல வேலைகள் பண்ணுவான். அப்போ இன்னைக்கு நம்ம மனுஷனா வாழறதுக்கு உண்டான முயற்சியை நம்ம எடுத்துட்டோம், நம்ம திருந்திட்டோம். இப்போ திருந்தி ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போயிட்டு நம்மளுக்கு பல பேரை வாழ வைக்கணுன்ற ஒரு சிந்தனைக்கு நம்ம வந்துட்டோம். அன்னைய காலகட்டத்தில் உனக்கு கால நேரங்கள் எப்படி இருக்கணும்? அந்த ஏழரை.